நான் காசிக்கு போக போறோம் கர்மமோ. சிவனே, நான் பேசிய கண் போலாச்சே பேதை நான் செய்தே பாவம். சகதேவான ஆசைய கருணை கோரி இந்த அறத்தவோ செய்யும் போதே சிவனே, இந்த மாசில மையம் பெண்ணும் வருகிறார்.
ஆஹா, அப்படியே நினைச்சு வாசனையா இருக்குது. அந்த வாசனை இங்கதான் வந்துக்குது. வாசனை. அட போகாதே நீ இல்லையா ஜம்பு தேவா, போகாதே நீ இல்லையா, ஐயா போகாதே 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 ஐயா போகாதே நீ இல்லையா ஜம்பு தேவா, ஆகாரம் கொல்ல போறேன். ஏ சன்னியாசி சாமியாரே, போகாத நில்லு, எனக்கு பதில் சொல்லு.
அம்மா தாயே, உன்னை பார்த்தா இந்த வனத்தில என் மனதில் எப்படிலாம் தோற்றமளிக்கிறது அம்மா.
எப்படி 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 லவ் வருது?
ஏனமையன் தாயே, நீங்க தானே வழிமறைத்தாய் என் தாயே லோக மாதா.
ஒரு நல்ல பிள்ளையாச்சே.
என் தாயே லோக மாதா.
ஏ சாமியார், ஆஹா,
உன்னை பார்க்கின்ற போது என் மனதுக்கு எப்படி தோற்றமளிக்கிறது?
எப்படி
என்னை பெற்றெடுத்த அன்னையான குந்தி தேவி போலவோ என்னை எடுத்து வளர்த்தார் அல்லவா என் சிற்றன்னையாக விளங்கக்கூடிய மாந்திரா தேவி போல தோற்றமளிக்கிறது.
போவா நானு
அம்மா, எனக்கு வழிவிடு.
யாரு? நானா? தாயா என்னை பெத்தவோட குந்தி தேவி. ஐயா பெத்தவோட குந்தி தேவி
ஏய் போய் போடுறா, என்ன பண்ண மாட்டேங்க, போய் போடுங்க.
உனக்கு வப்பாட்டி நானு. வா, என்ன லவ் பண்ணு. வா, love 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 love.
அம்மா தாயே, என் அப்பனான ஒப்பற்ற சிவபெருமனை கோரி நான் தவத்துக்கு போகிறேன்.
ஓஹோ, யாரு?
எனக்கு வழிவிடு தாயே.
சிவபெருமான?
அம்மா
இல்ல காட்டுல நீ போனா நான் விடுவேனா? ஆனா கானகம் தண்ணியில கண்டால் வீடு வேணாம். காட்டுல எந்த காட்டுல வந்து நீ சாமியார் போனா விடுவனா? என்னை பண்ணிட்டு போ, அவங்கதான் விடுவான்.
தாயே, இந்த கானகத்தில்
என் காட்டுல வந்தா ஒன்னு என்னை பண்ணணும், எல்லாம் தின்னுவான்.
விட முடியாது, விடமாட்டேன்.
முடியாது, ஆஹா ஆஹா,
அம்மா, இந்த கானகத்தில் விடமாட்டேன் என்று சொல்லுகிறாய் அல்லவா?
ஆமா.
அம்மா, என்ன அடிக்கே போலீஸ். அம்மா, என்ன அடி அடிக்கே போலீஸ். அம்மா, இந்த கானகத்தில யாரை கண்டாலும் விடமாட்டேன்னு சொல்றேன் இல்லையா?
ஆஹா, ஆமா.
என்ன செய்ய முடியும் உன்னால?
நான் தின்னாமல் ஒரு காலம் சேராமல் விட மாட்டேன். உன்னை தின்னுவேன், இல்ல பண்ணுவான். வந்து பண்ணிட்டு போயிங்க, இல்ல தின்னுபிடுவான்.
உன்னோட சேர விட்டால் சாப்பிட்டு விடுவேன் சொல்லுகிறாய்.
ஆமா.
அடி அப்பாடியானால தின்னாடி மட்டும் அடிக்கே போலீஸ். அம்மா, அப்படி இருந்தால் என் தாயாதிகளை தவிக்கிட்டால் இருக்கட்டும், ஐவருடைய சவந்த முடிவிட்டால் போகட்டும், இதே இடத்துல என்னை சாப்பிட்டு
ஆஹா, ஆமா. இஷ்டப்பட்ட பேரை நான் தின்னாமல் விட மாட்டேன். எனக்கு நீ இஷ்டமாக்குற, அதனால மன்னிச்சு விடுறேன். கொஞ்சம் ஒழுங்கா பண்ணிட்டு போய், இல்லை நான் விடமாட்டோம்.
மரியாதை.
ஆஹா, ஆ
அம்மா தாயே, எழு
நீ பண்றியா? சரி பண்ணு.
அம்மா.
ஓய்.
மரியாதையா சொல்றேன், எனக்கு வழிவிட முடியுமா முடியாது?
முடியாது. உன்னை கட்டி அணைத்து சேருவேன்.
விட முடியாது.